குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய பாஜக சார்பில் ஐயப்பன்தாங்கல் மௌலிவாக்கத்தில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா. கோடை காலத்தை முன்னிட்டு பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் சென்னை கிழக்கு மாவட்டம் ஆலந்தூர் தொகுதி குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய பாஜக சார்பில் ஐயப்பன்தாங்கல் மௌலிவாக்கத்தில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய பாஜக தலைவர் வழக்கறிஞர் சதீஷ் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சென்னை கிழக்கு மாவட்ட பாஜக தலைவர் குமார் கலந்து கொண்டு ஐயப்பன்தாங்கல் விஜயலட்சுமி அவென்யூ சந்திப்பு அருகே தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு தர்பூசணி, வெள்ளரிக்காய், பழரசங்கள், குளிர்பானங்கள், மோர் ஆகியவற்றை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ஐயப்பன்தாங்கல் மண்டல் பொதுச் செயலாளர்கள் உமாரவி, அருண், மண்டல் பொருளாளர் பத்மநாபன், மாவட்ட பிரதிநிதி இசக்கிதுரை, முன்னாள் மண்டல் பொதுச் செயலாளர் உமாராமன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் ஒன்றிய துணைத் தலைவர்கள் சின்னதுரை, வித்யா, விஜய், ஒன்றிய செயலாளர்கள் அனுராதா, டேனியல், தாரணி, ஒன்றிய நிர்வாகி குமார், மாவட்ட நிர்வாகி ரவி பொன்ராஜ், மத்திய அரசு நலத்திட்ட பிரிவு தலைவர் ஹரிதாஸ், மகளிரணி தலைவி ரேவதி, ஊராட்சி தலைவர் சங்கர் கணேஷ், கிளை செயலாளர்கள் திலீப் குமார், சேஷாத்ரி, நெலின்ராஜ் ஆகியோர் சிறப்பான முறையில் நிகழ்ச்சியை ஒருங்கிணைப்பு செய்திருந்தனர். இதேபோன்று மௌலிவாக்கம் பஞ்சாயத்து அலுவலகம் அருகே பாஜக சார்பில் நடைபெற்ற தண்ணீர் பந்தல் திறப்பு விழாவில் குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய தலைவர் வழக்கறிஞர் சதீஷ், மாநில செயற்குழு உறுப்பினர் சண்முகம் ஆகியோர் கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இளநீர், தர்பூசணி, வெள்ளரிக்காய், மோர் ஆகியவற்றை வழங்கினர். இதில் குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய பாஜக நிர்வாகிகள், ஐயப்பன்தாங்கல், மௌலிவாக்கம் ஊராட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள், மகளிர் அணியினர், அனைத்து அணி சார்ந்த நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.